Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்ததில் சந்தோஷம். மக்கள் விஜய் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளனர். அவர் வெற்றி பெற வாழ்த்துக்கள். மயிலாடுதுறை அருகே தில்லையாடியில் விவசாயிக்கு டிராக்டர் வழங்கிய நடிகர் ராகவா லாரன்ஸ் பேட்டி. நடிகர் ராகவா லாரன்ஸ் சேவையே கடவுள் என்ற அறக்கட்டளை மூலம் மாற்றம் என்ற பெயரில் மே ஒன்னாம் தேதி முதல் சேவை அமைப்பை தொடங்கியுள்ளார். இந்த அறக்கட்டளை மூலமாக முதற்கட்டமாக ஏழை விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஏழை விவசாயிகள் பத்து பேருக்கு டிராக்டர் வழங்க முடிவெடுத்து அதன்படி பல்வேறு மாவட்டங்களில் வழங்கி வருகிறார். அந்த வகையில் நான்காவது டிராக்டர் மயிலாடுதுறை மாவட்டம் தில்லையாடி கிராமத்தில் சதீஷ் என்ற விவசாயிக்கு வழங்கப்பட்டது. அந்த டிராக்டரை ராகவா லாரன்ஸ் வழங்கினார்.
வந்தது.
இல்லை சார், ரொம்ப நாளாகவே நான் படிச்சுட்டு இருக்கேன். இந்த டிராக்டர் வாங்கிட்டு நிறைய பேர் லோன் கட்ட முடியாமல் இறந்துருக்காங்க நியூஸ்ல நான் படிச்சிருக்கேன்.
போய் பாரு.
ஸோ அப்போவே எனக்குள்ள தோணுச்சு, இப்ப கண்டிப்பாக விவசாயத்துக்கு டிராக்டர் கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டு ஆஹ், ஒரு ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கறத விட அங்கே இருக்கிற ஒரு நல்ல சமூக சேவகர்கள் யாரோ அவங்க செலக்ட் பண்ணி, கஷ்டப்படுற விவசாயியை செலக்ட் பண்ணி அவங்க மூலியமா அவருக்கும் பயன்படணும், அவர் டைம் யூஸ் பண்ணுற டைம் போக மற்றவங்களுக்கும் ஃப்ரீயாக கொடுக்கணும். ஸோ எல்லாரும் பயன்படுத்தலாம். இந்த இந்த ரொம்ப சந்தோஷமா, அதான் நீங்க வாய்ஸ் கேட்டிருப்பீங்கல்ல,
அண்ணா, ரஜினி சார் என்னென்ன சொன்னாங்க?
அதான்
அவர் வந்து மனசார வாழ்த்திருக்காரு ரஜினி சார். ஸோ குரு, ஸோ அவர் அவருடைய வாழ்த்து வந்து எனக்கு பயங்கர உற்சாகத்தை கொடுத்துருக்கு. ஆஹ் அவருக்கு என்னுடைய நன்றி.
என்ன இப்ப இந்த திரைப்பட பாடலுக்கு இளையராஜா வைரமுத்து இசையா மொழியா அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு.
ஆ, சரி சரிங்கண்ணா.
நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. அதை பத்தி உங்களோட
இல்லை, நான் அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலண்ணா.
நம்ம அடுத்த படம் அடுத்த படம் என்னென்ன எடுக்கிறீங்க?
நான் அடுத்த படம் அதான்ப்பா பெஞ்ச் இருக்கு.
இசையா பாடலன்னு ஒரு பிரச்சனை ஓட்டிட்டு இருக்கு.
அது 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 சொல்லிட்டேண்ணா சொல்லிட்டேண்ணா அது அது சார் சார்
அதான் விஜய் சார் வந்து இப்ப அரசியல்ல வந்திருக்காங்க. இப்ப அதை பத்தி நீங்க உங்களோட கருத்து என்ன?
நண்பர் அரசியலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். மக்கள் அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருக்காரு, அவரும் மக்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அவர் வந்து எதில் வந்தாலும் ஜெயிக்கணும்னு நான் வணங்குற ராகவேந்திர சுவாமி.
அண்ணா, சாரோட இணைந்து பயணிப்பீங்களா?
அவரோட இணைந்து பயணிப்பீங்களா சார்?
இணைந்து பயணிப்பீங்களாண்ணே?
நான் சேவை பண்ணிட்டு இருக்கேன்னா சேவையே கடவுள்ண்ணே.
அண்ணா, டுவெல்த்து டுவெல்த் எக்ஸாம்ல இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெயில் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அதெல்லாம் பத்தி?
இது இல்லை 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 ஃபெயில் ஃபெயில் ஆகுறதுங்கிறது லைஃப்பில் எதுவுமே இல்லைங்க.
அவங்க நிறைய பேர் சூசைட் எல்லாம் பண்றாங்க, அதுக்காக.
ஸோ இது வந்து வ- வ- அது வந்து இப்போ பாருங்க, ரெண்டு கை கால் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கை இல்லை கால் இல்லை, பட் அவங்க அவங்களே வந்து அவ்வளோ முயற்சி எடுத்து அது பண்ணும்போது இதெல்லாம் ஃபெயிலுன்றதுலாம் ஒரு சின்ன விஷயம், நம்மளுக்கு ஒரு படிக்கட்டாக தான் எடுத்துக்கணும்.
என்ன Vijay sir twelfth மூணு ரேங்க் எடுத்தவங்களுக்கு ஆனர் பண்றாங்க.
Thank you.
நீங்க ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களாண்ணே?
சரி, ஆ பார்த்து பண்ணலாங்க, பார்த்து பண்ணலாம். Thank you thank you thank you.
பண்ணலாமா?